He is becoming a beautiful political leader. உங்களுக்கு புரியுங்களா? He is growing as a political leader. இவர்கள் எல்லாருமே கேலி பண்ணிட்டு இருந்தார், விஜய் கிடையாது. உங்களுக்கு புரியுங்களா? அவருக்கு என்ன தெரியும் பாட்டு பாட? நான் தான் சொன்னேன், அவருக்கு வந்து அவருடைய அவருடைய ஆடியன்ஸ், அவருடைய தொண்டர்கள், அவருடைய கேடர்கள், அவருடைய ரசிகர்கள் என்ன விரும்புறாங்களோ அது கரெக்டா தீனி போடுறாரு. அந்த இடத்துல அப்படியே எமர்ஜ் ஆகி கீழே மேல வர. இன்னைக்கு விவாதம் பாருங்க, டிஎம்கே வர்சஸ் டிவிகே மாத்திட்டாரா இல்லையா? புரியுங்களா? அவர் அ- அங்க விவாதம் என்ன வந்துச்சு? ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கே தானே இருந்துச்சு. அதை மா- அப்ப நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துல ஒரு விஷயத்தை அவரால் மாத்த முடியும். இந்த பாரு, எனக்கும் உனக்கும் போட்டி, முடிஞ்சா என்னை கை வச்சு பாரு, நான் ஆபீஸ்ல இருப்பேன், வீட்டுல இருப்பேன். யோசிச்சு பாருங்க, the sentences and statements.
காலம் எல்லாரின் மீதும் கல்லாகி மூடும், அப்போது யார் எழுவார்? பாரே, வாழ் வீசும் போதும் நிற்காமல் போதும், நீதானே வா ஒரு வா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.